ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ஷாம் பேசுகிறேன். நான் சொல்ல போகிற மூவி பார்த்தீங்கன்னா iHostage. இந்த மூவி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இருக்குது. ஐஎம்டிபி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் இருக்குது. க்ரைம் அண்ட் த்ரில்லரில் வருது. கதை ஆம்ஸ்டர்டம், அதாவது கேபிட்டல் ஆஃப் நெதர்லாண்ட்ஸில் வந்து நடக்குது. இந்த கதை வந்து ஒரு உண்மை சம்பவத்தை வந்து பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து ஒரு கன்மேன் வந்து ஐஃபோன் ஸ்டோரை வந்து
ஹைஜாக் பண்ணுறாரு. அப்போது ஸ்டோரில் இருக்கிற கஸ்டமர்ஸ் வந்து சில பேர் வந்து மேல் ஃப்ளோரில் போயிருக்காங்க. ஒரு நாலு பேர் ரகசியமான கிளாசெட்டில் போய் மறைஞ்சுக்கிறாங்க. ஒரே ஒருத்தர் மாத்திரம் அவர்கிட்ட மாட்டிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் கிட்ட வந்து டீல் பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ படத்தை நகர்த்தின விதம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும், அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன நடக்குங்கிறது வந்து யூகிக்க முடியாத அளவுக்கு வந்து ரொம்ப த்ரில்லாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. படத்தில் எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஸோ பணைய கைதிகள் மீட்கப்பட்டாங்களா, உயிர் சேதம் ஏற்பட்டதா, இல்லை ஹைஜாக் பண்ணவர் வந்து என்ன ஆனார், அவருடைய கோரிக்கை நிறைவேறப்பட்டதா என்பதை வந்து தெள்ள தெளிவாக ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க.
மொத்தத்தில் படம் வந்து ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. படம் வந்து one hour forty six minutes இருக்குது. ஸோ அகெயின் வந்து பேஸ்ட் ஆன் ரியல் இன்சிடென்ட்ஸ். பாருங்கள், ரசிங்க. இன்கேஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.